முன்னோர்களை வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும்? மனித வாழ்க்கையில் முன்னோர்களுக்கு இடமுள்ளது என்பது தமிழரின் பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். பித்ரு பூஜை, திருவாதிரை தர்ப்பணம், மகாலய அமாவாசை போன்றவைகள் அனைவரும் முன்னோர் வழிபாட்டின் ஒரு பகுதியே. ஆனால் இன்று காலத்தினால் பலர் இந்த வழிபாடுகளை கணக்கில் எடுக்காமல் விட்டுவிடுகிறார்கள். உண்மையில் முன்னோர்களை வழிபடுவதால் வாழ்க்கையில் பல்வேறு வகையான நன்மைகள் நிகழ்வதை பற்றி நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோர் வழிபாட்டின் அடிப்படை தத்துவம்: முன்னோர்கள் என்பது நமது மூதாதையர்கள், தந்தை, தாத்தா, பாட்டி, பெரிய பாட்டி, பெரிய தாத்தா என செல்லும் தலைமுறைகள். அவர்கள் நம் இரத்த உறவுகள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, சிந்தனைகள், செய்த செயல்கள் நம் உடம்பிலும் மனதிலும் ஒரு வடிவத்தில் நிரம்பியுள்ளன. வழிபாடு என்பது என்ன? வழிபாடு என்பது மரியாதை, நன்றி, பாசம், உணர்வு ஆகியவற்றின் வெளிப்பாடு. முன்னோர்களை வழிபடுவது நம்மை உருவாக்கிய வேர்களுக்கு நன்றி கூறும் செயலாகும். இது ஆன்மீக ஒழுக்கத்தின் முக்கிய கட்டமாகவும் கருதப்படுகிறது. முன்னோர் வழிபாடின் ஆன்மீக பயன்கள். கர்ம விபாக பரிகாரம். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் எதனால் ஏற்படுகின்றன என்பது தெரியாமல் நாம் தவிப்பதுண்டு. அது பல முறை முன்னோர்களின் ஆதங்கம் அல்லது பூர்வீகர்களின் தீராத கர்மங்களின் விளைவாக இருக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பித்ரு பூஜை செய்வதன் மூலம் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறது. நம் குடும்ப கர்மங்களில் ஏற்படும் சிக்கல்கள் நீங்கும். நம் வாழ்க்கை பாதையில் உள்ள தடைகள் ஒழிகின்றன. பித்ரு தோஷ நிவாரணம். பித்ரு தோஷம் என்பது முன்னோர்கள் திருப்தியாகாமல் இருப்பதின் காரணமாக அவர்கள் வாரிசுகளின் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள். இது பணிழப்பு, திருமண தாமதம், குழந்தையின்மை, மன அமைதி இழப்பு போன்றவையாக இருக்கலாம். இந்த தோஷம் நிவர்த்தியாக தர்ப்பணம், பித்ரு ஹோமம், மகாலய அமாவாசை தரிசனம் செய்யலாம். அதனால் வாழ்க்கை திசை திரும்புகிறது, தடைகள் விலகுகிறது. உளவியல் மாற்றங்கள். முன்னோர்களை நினைத்து பாராட்டுவது நம் உள்ளத்தில் ஒரு வேர்க்கழுக்கப்பட்ட உணர்வை ஏற்படுத்துகிறது. அது நன்றி உணர்வு. நம் வாழ்க்கையில் நாம் பெற்ற கல்வி, பணம், வீடு, மரபு இவை எல்லாம் யாரோ ஒருவர் செய்த அர்ப்பணத்தின் விளைவுகள். அதை உணர்வதன் மூலம் மனதிற்குள் நன்றி உணர்வு பெறுகிறது. அடையாள உணர்வு. நம் முன்னோர்கள் யார், அவர்கள் எப்படி வாழ்ந்தனர் என்பதை கண்டறியும் போது நமக்கு ஒரு அடையாளம் ஏற்படுகிறது. நான் எந்த மரபைச் சேர்ந்தவன் என்ற தெளிவு மனதில் விளங்குகிறது. முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மனமாற நன்றி கூறும்போது மனதிற்குள் அமைதி ஏற்படுகிறது. குடும்ப உறவுகளில் ஏற்படும் மாறுபாடுகள். முன்னோர்களை வழிபடுவது குடும்ப உறவுகளின் மேம்பாட்டுக்கு வழிகாட்டுகிறது. ஒருங்கிணைப்பு. ஒரே குடும்பத்தினர் சேர்ந்து முன்னோர்களுக்காக செய்யும் பித்ரு பூஜை, தர்ப்பணம் போன்றவை குடும்பத்தில் ஒன்றிணைந்த உணர்வை ஏற்படுத்தும். மூத்தவர்களுக்கு மரியாதை வழங்கும் கலாச்சாரம் பரம்பரையாக இயங்கும். பரம்பரை மரபு பாதுகாப்பு. முன்னோர் வழிபாடுகள் நம் கலாச்சாரத்தை தலைமுறைக்கு வழியனுப்பும் ஒரு பாலமாக இருக்கிறது. குழந்தைகளும் தங்கள் மூதாதையர்களை பற்றி கேட்டு கலாச்சாரத்தில் அக்கறை கொள்ளலாம்.
அனுபவ தளத்தில் பல ஆன்மீக வல்லுநர்கள் மற்றும் சாதகர்கள் கூறும் அனுபவங்கள். முன்னோர் வழிபாட்டை தொடர்ந்த பிறகு பண வரவு அதிகரித்தது. சுகாதார தடைகள் நீங்கியது. வீட்டில் அமைதி ஏற்பட்டது. மனதில் இருந்த பயம், குழப்பம் குறைந்தது. இவை யாவும் ஒரே நாளில் நடக்காது. ஆனால் ஒரு சில மாதங்கள் அல்லது ஆண்டுகள் வழிபாட்டை நிலைத்து வைத்தால் வாழ்க்கையில் ஒரு நேர்மை, ஒரு சீரான ஒழுக்கம் உருவாகும். பிரபஞ்ச சக்தியுடன் இணைப்பு. முன்னோர் வழிபாடு என்பது ஒரு விதத்தில் பிரபஞ்ச சக்தியுடன் நாம் இணையும் ஒரு தூணாகும். அதாவது நம் ஆதார சக்தியை உணர்கிறோம். கால ரேகையில் நம்மை விட முன்னோர்களும் பின்வரும் சந்ததிகளும் இணைந்திருக்கின்றனர் என்பதற்கான உணர்வு ஏற்படுகிறது. இது ஒரு விசாலமான உலக பார்வையை அளிக்கிறது. நவீன யுகத்தில் முன்னோர் வழிபாடு ஏன் அவசியம்? நவீன யுகத்தில் நமக்கு வேகமான வாழ்க்கை, தொழில்நுட்ப ஆதாரம், ஆனால் மன அமைதி குறைவு. இந்நிலையில் முன்னோர் வழிபாடு ஒரு நிலைத்த உணர்வு மற்றும் ஆதரவு தரும் சக்தியாக அமைகிறது. முன்னோர்களை வழிபடுவது ஒரு பழைய சடங்கு அல்ல. அது நம் வாழ்வின் வேர்களை ஒப்புக்கொள்வதன் வழி, நம் ஆதாரத்தை நன்றி கூறுவதன் வழி, அவர்களின் ஆசீர்வாதத்தை ஏற்கும் ஒரு ஆன்மீக பாலமாகும். இன்றைய யுகத்தில் நாம் தேடிக்கொண்டிருக்கும் அமைதி, அர்த்தம், அடையாளம் அனைத்தும் நம்மை உருவாக்கிய முன்னோர்களின் ஒளியில் காணலாம். அவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். உங்கள் வாழ்வும் ஒளிமிக்கதாக மாறும். முன்னோர்களை வழிபடுங்கள். நீங்கள் எந்த மரத்திலிருந்து கிளைக்கப்பட்டீர்கள் என்பதனை உணர்வீர்கள்.